ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம குரு வந்து பேசுகிறாங்க. சரிப்பா, அங்கே வேறு எதுவும் ஆதாரம் எதுவும் இருக்கா, நல்லா பாருப்பா அப்படின்னு சொல்லி குருவரனோட அசிஸ்டண்ட் கிட்டே வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல எங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலன்னு சொல்லி புவனேஸ்வரியிலேருந்து பசுபதியிலேருந்து எல்லோரும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே இருக்காப்புல கார்த்தி, எனக்கும் சந்தேகமாக இருக்கே, முதல்ல இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து மாயாவும் ஜானகியும் தான். நம்ம எந்த உண்மையும் வந்து சொல்ல முடியாது. இப்போ என்ன பண்ணுறது? வேணா மகாலிங்கம் சொல்கிறேங்கிற பேரில் வந்து உனக்கு எப்படி தெரியும்னு சொல்லி நீ மாட்டிக்காதன்னு சொல்லி மகாலிங்கம் வந்து அமைதியாக இருக்காங்க. அப்பன்னு பார்த்து எதுவும் ஆதாரம் கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து ரகுராம் குடும்பத்தை சேர்ந்த கதிர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க புவனேஸ்வரி. ஆதாரம் இல்லாமல் யார் மேலேயும் நம்ம எதுவும் சொல்ல முடியாதுங்க, எதுவும் ஆதாரம் கிடைக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும் போது ஏதோ ஒரு பர்ஸ் வந்து இருக்குது சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல குருவரனோட அசிஸ்டண்ட் அவங்க வந்து அப்படியே வந்து கொடுக்குறாங்க அந்த பர்ஸை. நிறைய கார்டெல்லாம் இருக்குது, எப்படி இருந்தாலும் வந்து யாரோடதுன்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லும்போது கதிரவன்கிற மாதிரி அதில் வந்து எழுதியிருக்கு போல இருக்குது. கதிரவனா? இது எல்லாம் அவங்க மாப்பிள்ளை தான், அப்போனா அவங்க மாப்பிள்ளையை வச்சு தான் இது மாதிரி பிரச்சனையெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து ஆதங்கப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து நிச்சயம் இதுக்கு எங்களுக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, எப்படி இதெல்லாம் வந்திருக்கு, இவ்வளோ நேரம் சொன்னப்போ வந்து ஆதாரம் எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொன்னீங்களே சார், இப்போ என்ன ஆச்சு, எங்களுக்கு இருந்த ஒரே ஒரு கார்த்தி மட்டும்தான் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்னு குருவரன் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் தான் வந்து அவரோட சொந்தக்காரன பையனாச்சே, அப்படி இருக்கும்போது எப்படி இது மாதிரிலாம் நீங்கள் ஆதாரத்தை வந்து காட்டுவீங்க? நான் தான் சொல்கிறேன்ல, எப்போதும் எனக்கு கடமை தான் முக்கியம். ரகுராம் என்ன அப்படி தான் வந்து வளர்த்துருக்காப்புல, அவர் போட்டு கொடுத்த பாதையில் தான் நான் வந்து பயணிக்கிறேன். அதனால எது நடக்குதோ அது கரெக்டாக தான் நடக்கும். நீங்கள் என் மேலே நம்பிக்கை வச்சுருக்கீங்களே, அதை நான் இன்னொரு வாட்டி நிரூபித்து காட்டுவேன்னு சொல்லி அந்த இடத்துல குருவரன் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் டேய் இது எல்லாத்துக்கும் நீங்கள் தாண்டா காரணம்னு சொல்லி மண்ணை கையால் எடுத்து அப்படியே ரகுராம் மேலே வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம புவனேஸ்வரி. நீங்களாம் எப்பட்றா இப்படியெல்லாம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சிவராமன் வந்து பேசும்போது பேசாமல் இருடா, நான் எப்படி தெரியுமா அவனை நல்லபடியாக வந்து பார்த்துக்கிட்டேன், ஆனால் நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பண்ணுவீங்க நான் எதிரே பார்க்கலன்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கும் வந்து குதிக்கிறாங்க. அந்த இடத்துல மாயாவுக்கும் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு, அச்சச்சோ எப்படி இருந்தாலும் வந்து கார்த்தியை வந்து பார்ப்பாங்கங்கிற விஷயம் வந்து தெரியும், ஆனால் பர்ஸு இங்கே இருக்குன்னு எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்லி மாயாவும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்து நல்லபடியாக வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து போயிட்டுருக்காங்க கதிரும் தனாவும். அப்பன்னு பார்த்து இப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இப்போ என்ன சார் பண்ண போகிறீங்க? நான் இப்போ நேரடியாக வந்து ரகுராம் வீட்டுக்கு தான் போக போகிறேன், அவனை சும்மா விடாதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க புவனேஸ்வரி. வேக வேகமாக வந்து கதிரை பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வந்து வராங்க. இது உங்கள் பர்ஸு தானே அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் இது ஏன் பர்ஸ் தான், இது எங்கே தெரியுமா இருந்துச்சு, கார்த்திக்கு பக்கத்தில் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது வாங்க போகலாம், எனக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம கதிர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாமா எனக்கு இந்த பிரச்சனைக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது வந்து தனா வந்து ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அந்த இடத்துல தனா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் ஜானகி வந்து பட்டமாயிடுறாங்க. தம்பி இதுக்கும் கதிர்க்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை. ஆதாரம் இருக்குங்க. ஆதாரம் இல்லாமல் நான் இங்கே வரல. என்னோட கடமையை வந்து செய்ய என்ன விடுங்க. நான் வந்தப்போ உங்கள் வீட்டு பையனாக வந்திருக்கலாம். ஆனால் இப்போ உங்கள் வீட்டு பையனாக நான் வரல. நான் அதிகாரியாக தான் வந்திருக்கேன். ஏன்பா கடமையை செய்ப்பா அப்படின்னு சொல்லி கதிரை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக அப்படியே வந்து ஜீப்பில் வந்து ஏற்றுறாங்க. அந்த இடத்துல வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஜானகி மட்டும் ஃபீல் பண்ணிக்கிட்டே வந்து போகிறாங்க. கதிருக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, தயவு செஞ்சு வந்து நான் சொல்கிறத கேளுங்க கேளுங்கிற மாதிரி ஜானகி அம்மா வந்து கத்துறாங்க. இருப்பினும் வந்து இந்த பிரச்சனையை வந்து மாயா எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தான் வேறு லெவலில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இப்போ கதிர் சம்மந்தப்பட்ட ஆதாரம் எப்படி அந்த இடத்துக்கு வந்திருக்கு, இதை ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து நமக்கு வந்து புரிய வைப்பாங்க. வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.